அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வைகாசி அமாவாசையில் நந்தி தேவர் valipadu பற்றின பதிவு தான் இது. இதற்கு முந்தைய பதிவில் Vaikasi Ammavasai அன்னைக்கு நம்ம என்னென்ன தானங்கள் செய்யணும், எப்படி படையல் போடணும், அதை பற்றின பதிவு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது 6ஆம் தேதி வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய வைகாசி மாத அமாவாசை ரோகிணி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றது அப்படிங்கிறதால இதற்குரிய சிறப்பை பற்றியும் பல பேர் அறியாத வைகாசி அமாவாசையில் நடக்கும் ரிஷப வாகன சேவையை பற்றியும் தான் நம்ம இந்த ஆன்மீக தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வைபவம் பல பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதை தெரியாதவர்கள் இந்த தகவலை தெரிஞ்சுக்கொண்டு ஈசனுடைய அருளை பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வைகாசி அமாவாசையோட சிறப்புகள். பொதுவாகவே தை அமாவாசைக்கு மறுநாள் சீர்காழி பக்கத்தில் இருக்கிற திருநாங்கூர் என்ற ஊரில் 11 ஊர்களில் இருக்கும் பெருமாளும் 11 கருடனின் மீது அமர்ந்து ஒரே இடத்தில் வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு தரிசனம் தரும் வைபவம் நடைபெறுங்க. இதே போல் வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு சீர்காழியை சுற்றி இருக்கும் 12 சிவாலயங்களிலும் இருக்கும் சிவபெருமான் 12 ரிஷப வாகனத்தில், அதாவது நந்தியின் மீது அமர்ந்து வலம் வந்து மதங்க மகரிஷிக்கு காட்சி தரும் வைபவம் நடைபெறும். அதாவது 12 நந்தி பகவானின் வாகனம் இருக்கும். 12 ஊர்களிலிருந்து சிவபெருமான் அந்த நந்தி வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி தருவாங்க. மொத்தமாக 12 சிவபெருமானையும் ஒரே இடத்துல காணக்கூடிய பாக்கியம் இந்த வைகாசி அமாவாசையில திருநாங்கூருக்கு சென்றால் அங்கே நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்க. வாய்ப்பு உள்ளவங்க நாளைய தினம் சீர்காழிக்கு சென்று இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நந்தி பகவானோட ஆசீர்வாதமும் சிவபெருமானின் ஆசீர்வாதமும் ஒரு சேர கிடைக்கும். 12 சிவாலயங்களில் இருக்கும் கடவுள்களும் மொத்தமாக அந்த இடத்தில் சங்கமிக்க போகும் நேரம் நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக இருக்குங்க. அந்த காட்சியை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லைங்க. சரி, ஆனால் எல்லோராலும் அவ்வளவு தூரம் செல்ல முடியாது. நந்தி தேவரையும் சிவபெருமானையும் valipadu செய்ய முடியாது போயிட்டு நம்ம அவ்வளோ தூரம். இருந்தாலும் நாளைய தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானை valipadu செய்யுங்கள். உங்களால் இயன்ற பூ பழங்களை வாங்கி கொண்டு போய் கொடுத்து நந்தி பகவானை தரிசனம் செய்யுங்கள். நாளைய தினம் நந்தி பகவானிடம் உங்களுடைய வேண்டுதல் வைத்தால் அது நடக்கும் என்பது நம்பிக்கை. நந்தி பகவானை valipadu செய்துவிட்டு பின் ஈசனையும் சென்று தரிசனம் செய்யுங்கள். வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு பின் செல்லக்கூடிய இந்த பாடலையும் படியுங்கள். அந்த பாடல் இதுதான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அதாவது நந்தி பகவானை வணங்கி சிவனது பாதங்களை சரணடைந்து குடும்ப பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். உங்களுடைய சுமையை குறைக்கக்கூடிய வேலைகளை நந்தி பகவானும் சிவபெருமானும் பார்த்து கொள்வாங்க. இந்த Vaikasi Ammavasai திதியில எம்பெருமானை பற்றிய இந்த தகவல் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இத்துடன் இந்த ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றொரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.